குருவை பயிர், அதாவது நூற்றி அஞ்சுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சு நாள் அந்த மாதிரி பயிர்களில் நம்ம தூர் கட்டுறதுக்கு என்னென்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் உள்ள எல்லா வீடியோவுமே நிறைய பேர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. மாதத்துக்கு ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் பேர் வரைக்கும் பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைபரோட ரேட் அப்படிங்கிறது வந்து ஏறவே மாட்டேங்குது. ஸோ வீடியோவில் உள்ள தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, இந்த வீடியோவையும் லைக் பண்ணிடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு எதுலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா நடவு முறை. நடவு முறையில் விவசாயம் பண்ண போகிறீங்க அப்படின்னா குறுகிய கால ரகங்கள் எல்லாத்துக்குமே நடவு வந்து ரொம்ப சீக்கிரமாக பண்ணணும். நடவை வந்து நீங்கள் நார்மலாக ஒரு நூற்றி நாற்பது நாள் பயிர் இல்லை நூற்றி அறுபது நாள் பயிர் மாதிரி இழுத்து கொண்டு போய் நடவு பண்ணிடக்கூடாது. அது வந்து சம்பாவுக்கு செட் ஆகும் தான். ஆனால் இந்த குறுகிய கால பயிர்கள் எல்லாத்துக்குமே எவ்வளோ சீக்கிரமாக நடவு பண்ணணுமோ அவ்வளோ சீக்கிரமாக நடவு பண்ணணும். இப்போ நடவு பண்ணுறதுக்கான டைம் அப்படின்னு பார்த்தா குறுகிய கால பயிர்களுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே நீங்கள் நடவு பண்ணி ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு வேர் பிடிச்சி அது சீக்கிரமாக வளர ஆரம்பிக்கும். நீங்கள் ரொம்ப தள்ளி கொண்டு போயிடக்கூடாது. இருபத்தஞ்சாவது நாள் நடவு பண்ணுறது, முப்பதாவது நாள் நடவு பண்ணுறது, இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வேர் ஒழுங்காக ஓடாது, பயிரோட வளர்ச்சி அப்படிங்கிறது சீராக இருக்காது. ஏன் அப்படின்னா இப்போ இந்த குறுகிய கால ரகங்கள் எல்லாத்துக்குமே தூர்க்கட்டுற பருவமே முப்பதுலேருந்து நாற்பது நாளுக்குள்ளேயே முடிஞ்சு போயிடுது. அதிகபட்சம் ஒரு அஞ்சு நாள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்களேன், நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் தான் இதில் தூர் அப்படிங்கிறது வந்து அதிகமாக கட்ட ஆரம்பிக்கும். நம்ம வந்து முப்பதாவது நாள் தான் நடவே பண்ணோம்னா அதுக்கப்புறம் அது எப்படி வேர் பிடிக்கும், அதுக்கப்புறம் எப்படி அதில் வெள்ளை ஒரு ஓடி அதுக்கப்புறம் திரும்ப பச்சை பிடிச்சி வந்து தூர் கட்டும். அதனால உங்களுக்கு அந்த தூர் கட்டுற ப்ராசஸ் அப்படிங்கிறதே இங்கே வந்து தள்ளி போயிடும். அதனால் பயிரோட வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியாகும். ஸோ அதனால் பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே நடவு பண்ணுங்க. அடுத்தது சத்துக்கள். இந்த குறுகிய குறுகிய கால ரகம் அப்படின்னு இல்லை, எல்லா ரகங்களுக்குமே தூர் கட்டுறதுக்கு மணிச்சத்து அப்படிங்கிறது ரொம்பவுமே அவசியம். மணிச்சத்து இல்லை அப்படின்னா இந்த பயிர்கள் தூர் கட்டுறதோ இல்லை அப்படின்னா வேர் வளர்ச்சி அடைகிறதோ கண்டிப்பாக குறையும். அதனால மணிச்சத்தை நம்ம தேவையான அளவில் ஃபஸ்ட்டே கொடுத்தாகணும். என்ன மாதிரி உரங்கள் அப்படின்னா பாஸ்பரஸ் சார்ந்த உரங்கள். இப்போ நீங்கள் ஆர்கானிக்கில் பண்ணுறீங்க அப்படின்னா ராக் பாஸ்பேட்டையோ இல்லை பாஸ்போ பாக்டீரியாவையோ இது எல்லாத்தையுமே நீங்கள் நடவு பண்ணி ஒரு மூணாவது நாள் நாலாவது நாளாக போட்டு வரணும். இல்லை அப்படின்னா நடவு பண்ணுறதுக்கு முன்னாடியே போட்டு வரணும். இப்போ இதுவே நீங்கள் கெமிக்கலில் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபேக்டம் பாஸோ இல்லை அப்படின்னா டிஏபி இல்லை அப்படின்னா யூரியா ப்ளஸ்ஸு சூப்பர் காம்பினேஷனை நம்ம அடி உரமாக பயன்படுத்தலாம். இந்த உரத்தோட அளவு அப்படிங்கிறது இடத்துக்கு இடம் மாறும். உங்கள் வயலில் நேச்சுரலாகவே மணிச்சத்து இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே கொண்டு போய் டிஏபியை போட்டிங்க அப்படின்னா பாசி பிடிச்சி போயிடும். பாசி பிடிச்சிச்சு அப்படின்னா தூர் ஒழுங்காக கட்டாது. அதையும் நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். இதை கொடுத்துட்டு நீங்கள் அடுத்த ஒரு வாரத்தில் வேம் கொடுக்கலாம். வேமு ப்ளஸ்ஸு வந்து ஹியூமிக் சேர்த்து கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா வேம் மட்டுமாவது கொடுக்கலாம். இப்போ இந்த வேம் கொடுக்கறதுனால நமக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கும் அப்படின்னா பயிரில் புதுசாக வேர்கள் உருவாக ஆரம்பிக்கும். இந்த வேம் வந்து இருக்கிற மணிச்சத்து எல்லாத்தையுமே கரைச்சி வேரில் கொண்டு வந்து சேர்க்கறதுனால பயிருக்கு போதுமான அளவுக்கு மணிச்சத்து கிடைக்கும். அதனால் இந்த பயிர்கள் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக குத்துக்கட்ட ஆரம்பிக்கும்.
ரூட்ஸ்மேட் போட்டு குறுவையில் ஒரு ஐம்பத்தஞ்சு தூர்கள் வரைக்கும் வெடித்த வீடியோ நம்ம சேனல்லேயே நம்ம எடுத்து போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் செக் பண்ணி பாருங்கள்.
சரி, இப்போ இந்த குறுவைக்கு வேமை எப்படி போடணும்? இப்போ நீங்கள் நேரடி விதைப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா விதைச்சி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாளுக்குள்ளே வேம் போட்டுருங்க. அதுதான் உங்களுக்கு தூர் கட்டுறதுக்கு சரியான நேரம், ஸ்டார்ட் ஆகிற நேரம். நீங்கள் அந்த நேரத்தில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தூர் கட்டி வரும். அதே மாதிரி நீங்கள் நடவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நடவு பண்ணி ஒரு வாரத்தில் நீங்கள் வேமை போட்டு, இப்போ நீங்கள் நடவு ஒரு இருபதாவது நாள் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த ஒரு ஏழு நாளில் நீங்கள் வேம் போடலாம். இப்போ வேம் அப்படிங்கிறது வந்து ரூட்ஸ்மேட் ப்ரோ தான். இப்போ ஒரு ஏக்கருக்கு மொத்தமாக அஞ்சு கிலோ. சரி, இப்போ இந்த அஞ்சு கிலோ வேமை எப்படி ஒரு ஏக்கருக்கு முழுசாக போடுறது? இப்போ ஒரு அஞ்சு கிலோ வேம் இருக்குது அப்படின்னா அதை முதல்ல நீங்கள் ஒரு இருபது கிலோ மண்ணோட கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் வயலில் தண்ணி இருக்கிறப்ப, வயலில் ரொம்பவும் தண்ணி இருக்கக்கூடாது, மீடியமாக தண்ணி இருக்கணும். அந்த நேரத்தில் நீங்கள் வேம் போடலாம். சாயந்தர நேரத்தில் போடுறது இன்னும் நல்லா பெட்டரான ரிசல்ட்டை தரும். இந்த வேம் கூட சேர்த்து நீங்கள் ஹியூமிக்குமே சேர்த்து கொடுக்கலாம். இப்போ நீங்கள் ஹியூமிக் கொடுக்குறது அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு அரை கிலோலேருந்து ஒரு கிலோ மட்டும் கொடுத்தா போதும். இந்த வேமோடய சேர்த்து கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா அதை மூணாவது நாள் கொடுத்துட்டு வேமை ஏழாவது நாள் கூட கொடுக்கலாம். வேம்லாம் போட்டதுக்கப்புறமா நீங்கள் களை பறிக்கிறப்ப கையால் களை பறிக்கிறது உங்களுக்கு அந்த வயலில் நீங்கள் ஏறி ஏறி நடக்கிறதுனால வேர் அப்படிங்கிறது வந்து அறுக்கும். அப்படி அந்த வேர் அறுகிறப்ப இன்னும் நிறையா உங்களுக்கு தூர்கள் அப்படிங்கிறது உருவாகும். நீங்கள் ஒருவேளை நீங்கள் வெறும் களைக்கொல்லியை மட்டுமே அடிக்கிறீங்க, வயலுக்குள்ளே இறங்கவே இல்லை அப்படின்னா வேர் அப்படிங்கிறது அருகாது. வேர் எந்த அளவுக்கு அருகுதோ அந்த அளவுக்கு தூர்கள் அப்படிங்கிறது உருவாகும். இப்போ இதுவே நீங்கள் வந்து எஸ்ஆர்ஐ மெத்தட்லையோ இல்லை அப்படின்னா கரெக்டாக ஒரு கோண வீடர் ஓடுற அளவுக்காவது நீங்கள் நடவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உள்ள கோண வீடரை விட்டு ஒரு ரெண்டு தடவை உருட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வேர் அப்படிங்கிறது அருகும். அது மூலமாக புதுசாக இன்னும் நிறைய வேர்கள் உருவாகும். அது மூலமாகவும் உங்களுக்கு நிறையா தூர்கள் உருவாகும். இந்த வீடியோ மூலமாக சில தகவல் உங்களுக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு வேறு சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலும் அதை கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம ஃப்யூச்சரில் வர்ற வீடியோவில் அதை கிளாரிஃபை பண்ணலாம்.